இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காகவும் எதிரிகளை அழிப்பதற்காகவும் சுமார் 63,000 கோடி செலவில் 84 Su-30 MKI போர் விமானத்தை கூடிய விரைவில் அப்கிரேட் செய்ய போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவில் அந்தமான் நிக்கோபார் தீவில் 75,000 கோடி செலவில் மிகவும் பிரம்மாண்டமான முறையில் ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் உருவாக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் சுகாய் Su-30 MKI போர் விமானத்தை ஆல்ரெடி ரஷ்யாவிடம் இருந்து வாங்கி 259 யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் அது நமக்கு போதுமானதாக இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் இந்தியாவினுடைய பலம், அதாவது பாதுகாப்பினுடைய பலம் இதுவரைக்கும் 30 ஸ்குவாட்ரான் மட்டும்தான் இருக்கு. பட் நமக்கு மினிமம் 42 இருந்தால் மட்டும்தான் அது சீனா மற்றும் பாகிஸ்தானை சமாளிப்பதற்கு ஏதுவாக இருக்கும். ஆக்சுவலா ஒரு ஸ்குவாட்ரான்ல கிட்டத்தட்ட 16 போர் விமானம் வேணும் அப்படின்னு நம்ம கணக்கு போடும்போது கிட்டத்தட்ட 100 to 150 போர் விமானங்கள் நமக்கு ஷார்டேஜாக இருக்குது. அதை சமாளிப்பதற்காக இந்தியா பல்வேறு முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதியாக 63,000 கோடி செலவில் கிட்டத்தட்ட 84 சுகாய் Su-30 MKI போர் விமானத்தை இந்தியா ஒரு மிகவும் பிரம்மாண்டமான முறையில் கூடிய விரைவில் அப்கிரேட் செய்ய போறாங்க. ஆக்சுவலா இந்த அப்கிரேட் எந்த மாதிரி இருக்க போகுதுன்னா, முக்கியமாக இதை இந்தியாவினுடைய HAL என்று சொல்லப்படக்கூடிய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் செய்ய போறாங்க. ஆக்சுவலா இந்த அப்கிரேட் எந்த மாதிரி இருக்க போகுதுன்னா, AMCA 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை போல் மிகவும் சிறந்த முறையில் இருக்க போவதாக சொல்லியிருக்காங்க. அதுவும் முக்கியமா இதில் இருக்க ரேடார் எல்லாமே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரேடாரா இருக்க போகுது. ஆக்சுவலா இந்தியா பிளான் பண்ணது என்னன்னா, விர்பாக்ஸா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ரேடார் இதில் ஃபிக்ஸ் பண்ண போவதா சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த ரேடார் மூலமா இதனுடைய ரேஞ்ச் ரொம்ப ரொம்ப அதிகரிக்க போகுது. அதாவது இதுல இந்த ரேடாருடைய டிஸ்டன்ஸ் அதிகமாகும் பொழுது அதனுடைய கண்காணிக்கும் திறன் அதிகரிக்கும். அப்படின்னா அதனுடைய இலக்கு, எதிரியை தாக்கும் இலக்கு மிகவும் அதிகரிக்கும். அந்த கால்குலேட் பண்ணும்போது இந்தியா ஆஸ்ட்ரா MK3 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏவுகணையை இந்த சுகாய் Su-30 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தில் பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதன் மூலமாக கிட்டத்தட்ட 450 கிலோமீட்டர் வரை எதிரிகளை அழிக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணையாக இது இருக்க போவதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல ஏவியோனிக்ஸ் சிஸ்டத்தை மிகவும் பிரம்மாண்டமான முறையில் அப்கிரேட் செய்ய போறாங்க. அது மட்டும் இல்லாம இதுல சென்சார் எல்லாமே மிகவும் அட்வான்ஸ் டெக்னாலஜியாக இருக்க போகிறது. அது மட்டும் இல்லாம இது ஆயுதத்தை தாங்கிட்டு போற டிஸ்டன்ஸ் மிகவும் அதிகரிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்தியா பிளான் பண்ணது என்னன்னா, நம்ம பல்வேறு மாடிஃபிகேஷன் செஞ்சாலும் இன்ஜினை நம்ம மாடிஃபிகேஷன் பண்ண போகிறது கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம், நம்ம இன்ஜினை மாடிஃபிகேஷன் பண்ணோம்னா இன்னும் பல பில்லியன் டாலர் செலவு அதிகரிக்கும். அது இந்தியாவினுடைய செலவை மிகவும் உச்சகட்டத்துக்கு கொண்டு போகும். அப்படிங்கிற காரணத்தினால் நம்ம இன்ஜினை தவிர மற்ற எல்லா பார்ட்ஸையும் மாடிஃபிகேஷன் பண்ண போவதாக சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு நம்ம மாடிஃபிகேஷன் பண்ணும் பொழுது இது கிட்டத்தட்ட 30 வருஷம் வந்து லைஃப் எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி டெஸ்டிங் பண்றதுக்கு கிட்டத்தட்ட 10 to 15 வருஷம் ஆகும். அப்படி நம்ம கால்குலேட் பண்ணும் பொழுது 10 to 15 வருஷம் போது AMCA 5ஆம் தலைமுறை போர் விமானமும் வந்துடும். அதுவும் இதுவும் ரெண்டும் ஈக்குவலா விண்ணில் பறக்க தயாராகி விடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா கடற்பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக அந்தமான் நிக்கோபார் தீவில் 75,000 கோடி செலவில் மிகவும் பிரம்மாண்டமான முறையில் ஒரு ப்ராஜெக்டை முன்னெடுக்க போறாங்க. ஆக்சுவலா அந்தமான் நிக்கோபார் தீவு இந்தியாவினுடைய கடற்படையில் மிகவும் முக்கியமான இடமா பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா அந்தமான் நிக்கோபார் தீவு வந்து ஒரு தீவாக காட்சி அளித்தாலும் கிட்டத்தட்ட அங்கு வந்து 836 தீவுகள் இருக்கிறது. இதுல 34 தீவில் மக்கள்கள் வசித்து இருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட 4 லட்சம் மக்கள் வசித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியா வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுல மிலிட்டரி பேஸ் வச்சிருந்தாலும் அது எதிரிகளின் அட்டகாசம் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு இருக்கு. அதை சமாளிப்பதற்காகவும் இந்தியா வந்து வாணிப நோக்கத்துல வந்து அதை டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு நாட்களா முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. அதனுடைய ஒரு பகுதியாக கிட்டத்தட்ட 75,000 கோடி இதற்காக ஒதுக்கி இருக்காங்க. ஆக்சுவலா இதன் மூலமா என்ன ஒரு டெவலப்மெண்ட் பண்ண போறாங்கன்னா, இங்க ஒரு 10 to 15 வருஷத்துல முக்கியமாக இங்கு ஏர்போர்ட் கட்ட ஒரு மிகப்பெரிய பிளானை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டிரான்ஸ்ஷிப்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராஜெக்டை, ஒரு போர்ட்டை வந்து கட்ட போறாங்க. ஆக்சுவலா இந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் அப்படிங்கிறது பெரிய கப்பல்ல நிறைய வந்து ஷிப்மெண்ட் இருக்கும். அதை வந்து சின்ன கப்பல்ல இருந்து இதுக்கு வந்து இன்டர்சேஞ்ச் பண்றத ஒரு மிகப்பெரிய ப்ராசஸா பண்ணுவாங்க. ஆக்சுவலா இது ஒரு மிகப்பெரிய வாணிபமா நடக்கும். ஆக்சுவலா இந்த பக்கம் வாணிபம் வந்து இந்திய பெருங்கடல்ல அதிகமான வாணிபம் நடக்குது. ஆனா இங்க ஒரு மிகப்பெரிய போர்ட் இந்தியாவுக்கிட்ட இருக்கான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அதாவது எதா இருந்தாலும் நம்ம கொழும்பு கிட்ட மட்டும்தான் போகணும். கொழும்புக்கு அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிசினஸ் நடந்துட்டு இருக்கு, இந்தியாட்ட கிடையாது. அதனால இந்தியா ஒரு லாங் டேர்ம் பிசினஸ்னா இந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய போர்ட்டை கூடிய விரைவில் கட்ட போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா இதை வந்து டவுன்ஷிப்மா மாத்துறதுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் போயிட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த அளவுக்கு நம்ம டெவலப் பண்ணணும்னா அதுக்கு கண்டிப்பா பவர் தேவை. ஆக்சுவலா பவர் மீன்ஸ் கரண்ட் கண்டிப்பா தேவை. ஆக்சுவலா இதற்காக 750 மெகாவாட் கரண்ட் தயாரிப்பதற்காக இந்தியா சூரிய ஒளி மற்றும் காற்றாலை இது எல்லாமே நேச்சுரலா கரண்ட் வந்து உற்பத்தி செய்வதற்கு இந்தியா பல்வேறு முயற்சிகள் எடுத்துட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. கடல் வழி வாணிபத்துல இந்திய பெருங்கடல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அதுல மலக்கா ஜலசந்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பிளேஸ் வந்து ஆசியன் கண்ட்ரில ரொம்ப ரொம்ப முக்கியமா பங்கு வகிக்குது. அதுவும் முக்கியமா மலேசியா, சிங்கப்பூர், சைனா, இந்தோனேஷியா இவர்கள் எல்லாருமே வாணிபம் நடத்தணும்னா இந்த மலக்கா ஜலசந்தி வழியா தான் போயாகணும். அங்கதான் முக்கியமா வாணிபம் நடக்குது. ஆக்சுவலா அந்த இடத்துக்கு பதிலா இந்தியா அந்தமான் நிக்கோபார் தீவுல மட்டும் ஒரு வாணிபம் மட்டும் ஒரு போர்ட்டை உருவாக்கிட்டுனா வருங்காலத்துல இது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியாக மாறும், ஒரு மிகப்பெரிய பிசினஸாக மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம இந்த உலகத்துல அரபு நாடுகள் அல்லது வளைகுடா நாடுகள் இருந்து தான் நம்ம எண்ணெய் வந்து அங்கிருந்து பர்ச்சேஸ் பண்றோம். அதாவது அங்கிருந்து உலகத்துல இருக்க பல்வேறு நாடுகள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றாங்க. அவர்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அதாவது எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்திய பெருங்கடல் வழியா தான் கிராஸ் ஆகி வர்றாங்க. அப்படி நம்ம கிராஸ் ஆகி வரும் பொழுது கண்டிப்பா அந்தமான் நிக்கோபார் தீவு வழியா தான் கிராஸ் ஆகி ஆகணும். அதாவது சைனாவாகட்டும், ஜப்பான் ஆகட்டும், ஆஸ்திரேலியா, இந்தோனேஷியா இந்த மாதிரி பல்வேறு நாடுகள் கிராஸ் ஆகி வர்றாங்க. அந்தமான் நிக்கோபார் தீவுல மட்டும் ஒரு போர்ட்டை கட்டிட்டோம்னா அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பிசினஸாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you, Jai Hind.